Thaiveedu, July 2025. ஈழத்தில் தமிழ் பெளத்தர்கள், செல்வநாயகி ஸ்ரீதாஸ். சென்ற இதழில் இன்று இலங்கை தீவின் புராதன வரலாற்றை ஆராய்வதற்குரிய சான்றுகள் மூன்றினுள் முதலாவது சான்றான அரச வம்சாவளியினர் வரலாற்றை மையமாக கொண்டு நாடோடி பாடல்களில் இருந்து எழுதப்பட்ட மகாவம்சம் என்னும் நூல் பற்றிய ஆய்வு தொடக்கி வைக்கப்பட்டது. இரண்டாவது, மகாவம்சத்தின் ஆசிரியர், அதன் அமைப்பு, அந்நூல் எழுதப்பட்ட வரலாறு முதலியன எடுத்து வரப்பட்டன. மூன்றாவதாக மகாவம்சம் கூறும் 37 அத்தியாயங்களில் முதல் இரு அத்தியாயங்களின் சுருக்கம் எடுத்து வரப்பட்டது. ஈழத்து வரலாற்று நூலாக கருதப்படும் மகாவம்சத்தின் உண்மைத்தன்மை ஆராயப்படுகிறது. இதன் விரிவாக்கம் இந்த இதழில் தொடர்கிறது. மகாவம்சம் இரண்டாம் அத்தியாயம். மகாவம்சம் தமிழாக்கம் எஸ். சங்கரன் என்னும் நூலிலிருந்து எடுத்து வரப்படுகிறது. இரண்டாம் அத்தியாயம் மகா சம்மத வம்சம் பற்றி பேசுகிறது. இம்முனிவர் மகா சம்மத வம்சத்தில் உதித்தவர். மகா சம்மதன் முதலாக 28 பேர்களும் அளவு கடந்த காலம் குசாவதி, ராஜகிரகம், மிதிலை ஆகிய இடங்களில் ஆண்டிருக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து 100, 56, 60, 80 என்று சொல்லப்படுகின்ற எண்ணிக்கையிலான அரசர்கள் ஆண்டதாக இந்த இரண்டாம் அத்தியாயம் கூறுகிறது. 9 மகாதேவர் முதலாக 84,000, மேலும் கால ராஜ நாகர் முதலான 84,000 ஒக்காடர் வரையிலான 16 என மகா சம்மதர் மரபில் தத்தம் குழுவின் வரிசையாக அவரவர்களுக்கான தலைநகரில் இருந்து ஆட்சி செய்தார்கள் என்று கூறப்படுகிறது இப்பகுதி. இறையனார் களவியல் உரையில் சங்க காலத்துக்கு முன்னர் ஆண்ட மன்னர், புலவர்கள், அவர்கள் பாடிய நூல்கள், தொடர்பாக கூறப்படும் தகவல்களுடன் ஒப்ப நோக்க கூடியதாக இருக்கிறது இந்த பகுதி. இது பண்டை காலத்தில் முன்னைய இலக்கியங்களை நினைவு கொள்ளும் முறையாக இருந்திருக்க வேண்டும். மகா சம்மதனுடைய வம்சத்தில் இம்மகாஞானியும் தோன்றியிருந்தார். பிம்பிசாரனும் போதிசத்வராகிய இளவரசர் சித்தார்த்தரும் நண்பர்கள். போதிசத்வர் பிம்பிசாரனை விட 5 வயது மூத்தவர். போதிசத்வர் தந்தையின் வீட்டை விட்டு சென்ற போது அவருக்கு வயது 29. 6 ஆண்டுகள் முயன்று அவரது 35ஆம் வயதில் ஞானம் பெற்றார். பிம்புசாரன் பட்டமேற்ற பின் அவனுக்கு தம் மார்க்கத்தை புத்தர் போதித்திருக்கிறார். பிம்பிசாரன் அஜாத சத்ரு தந்தையை கொன்று ஆட்சிக்கு வந்தான். அஜாத சத்ரு அரசனாகி 8ஆம் வருடம் புத்தர் நிர்வாணம் அடைந்தார். ஒழுக்கத்தின் உயர்நிலையை எட்டிய புத்தர் நிலையாமை பற்றி அதன் சக்திக்கு அடிபணிந்தார். 3ஆம் அத்தியாயம். முதல் மகாசபை. 84 ஆண்டுகள் வாழ்ந்திருந்து தமது கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்றிய பின் குசிநாகரத்தில், அதாவது நேபாளத்தில் ஒரு நகர், வைகாசி பௌர்ணமி தினத்தில் இவ்வுலகை நீத்தார். 700,000 புத்த பிக்குகள், சத்திரியர்கள், பிராமணர்கள், வைசியர், சூத்திரர், தேவர்கள் என்று அனைவரும் கூடினார்கள். மகா காசியப்ப தேரர் அப்போது சங்கத்தேரராக இருந்தார். உரிய சடங்குகள் செய்யப்பட்டன. புத்தரின் தர்ம கோட்பாடுகளை தொகுப்பதற்கான புத்தரின் அனுமதி இருந்திருக்கிறது. புத்தரது போதனைகளை தொகுப்பதற்காக சிறந்த 500 பிக்குகள் நியமிக்கப்பட்டார்கள். ஆனந்த தேரர் என்பவர் புத்தரின் தர்ம கோட்பாடுகளை தொகுக்கும் பணியை தொடங்கினார்.
மண்டபம் அமைக்கப்பட்டது. பிக்குகள் குழுமி இருந்தார்கள். ஆனந்த தேரர் பிக்குகள் அடையக்கூடிய உன்னத நிலையாகிய அரஹந்தர் என் நிலையை அடைந்தார். வினயம் பற்றிய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்க உபாலி என்பவர் நியமிக்கப்பட்டார். கேள்விகளை மகாதேரரான மகா காசியப்பர் கேட்க உபாலி தேரர் விளக்கம் கொடுத்தார். தர்மம் பற்றி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஆனந்த தேரர் விளக்கம் கொடுத்தார். இவ்வாறாக 7 மாத காலத்தில் உலகை காப்பாற்றுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட தர்ம கோட்பாடுகளை தொகுக்கும் பணி நிறைவேறியது. சபை முடிந்ததும் இதனால் பெரும் மகிழ்ச்சி அடைந்த பூமி 6 முறை அதிர்ந்தது என்று கூறப்படுகிறது. உலகெங்கும் பல வழிகளிலும் பலவிதமான அற்புத தோற்றங்கள் எழுந்தன. தேரர்களால் தொகுக்கப்பட்டமையால் இது தேரவாதம் என்று அழைக்கப்பட்டது. 4ஆம் அத்தியாயம். இரண்டாவது மகாசபை. முதலாம் மகாசபை நடந்த பின் வடநாட்டில் பல மன்னர்கள் ஒருவன் பின் ஒருவராக தந்தையரை கொன்று ஆட்சி செய்தனர். தந்தையை கொல்பவர்கள் வம்சமான இவர்கள் அகற்றப்பட்டு சிசுநாகன் என்னும் மந்திரி அரசனாக தேர்ந்தெடுக்கப்பட்டான். சிசுநாகன் 18 ஆண்டுகளும் அவன் மகன் காலாசோகன் 28 ஆண்டுகளும் ஆண்டார்கள். காலாசோகன் ஆட்சியின் 10ஆம் ஆண்டில் புத்தர் நிர்வாணம் அடைந்து நூற்றாண்டு கழிந்திருந்தன. அச்சமயம் வஜ்ஜி பிரிவைச் சேர்ந்த பிக்குகள் வைசாலியில் 10 அம்ச கொள்கைகளை நியாயமானதாக கொண்டு பிரச்சாரம் செய்தார்கள். மன்னனும் அவர்கள் வழியில் திருப்பிவிடப்பட்டான். இச்செய்தி அதீத சக்திகள் ஆறும் கொண்ட வஜ்ஜி நாட்டில் இருந்தவரான யாசதேரரின் காதுக்கு எட்டியது. கொள்கை பரப்பு தொடர்பான கருத்து வேறுபாட்டை சமாதானமாக தீர்ப்பு வைப்பதற்காக மன்னன் முயன்றான். அவனது முயற்சி தேரர்கள் சூழ்ச்சியால் திசை திருப்பி அமைக்கப்பட்டது. பின்னர் அசவங்கனை வென்றவளும் அரசனின் சகோதரியுமான தேர நந்தா அரசனை நெறிப்படுத்தினாள்.
அரசன் உண்மை கொள்கைகளை ஆதரிக்கும் முயற்சியில் புத்தரின் உண்மையான நெறிகளை நீண்ட காலம் அனுசரிக்கும் தேரர் ரேவத தேரர் அவர்களின் குழுவில் இருந்து 700 பிக்குகளை தெரிந்தெடுத்து மகாசபை கூட்டினார். இப்பிக்குகள் எதையும் புரிந்து கொள்ளுவது முதலான விசேட கலைகள் நான்கிலும் வல்ல அரகந்தர்கள், திரிபிடகத்தை அறிந்தவர்கள். இவர்கள் அரசன் காலாசோகனுடைய பாதுகாப்பில் வாலிகாராமாவில் தேரவாத தேரர் தலைமையில் கூடி தர்ம கோட்பாடுகளை தொகுத்தார்கள். தொடக்க காலத்தில் மகா காசியப்ப தேரரும் பிக்குகளும் இணைந்து தொகுத்த உண்மையான தர்ம கோட்பாடுகள் தேரவாதம் எனப்பட்டது. இந்த தேரவாத மரபு முதல் 100 ஆண்டுகளில் ஒன்றாகவும் ஒன்றுபட்டதாகவும் இருந்தது. அதன் பின் பிற தர்ம கோட்பாடுகள் எழுந்தன. இரண்டாம் மகாசபை மூலம் அவை அடக்கப்பட்டன. தவறான வழியில் நடந்த 10,000 பிக்குகளும் மகா சம்ஹிதை என்ற ஒன்றை அமைத்தார்கள். மகா சம்ஹிதை இருந்து கோகலிகாரை என ஏக வியோகாரிகா என்றும் பிரிவுகள் ஏற்பட்டன. கோகுலிகாவிலிருந்து பன்னத்தி பிரிவும் பகுலிகா பிரிவும் ஏற்பட்டன. இவற்றிலிருந்து தேசிய பிரிவு ஏற்பட்டது. இவ்வாறு மகா சம்ஹிதையுடன் சேர்ந்து 6 பிரிவுகள் உருவான. மேற்கொண்டு வேறும் பல பிரிவுகள் ஏற்பட்டன. இவ்வாறாக இரண்டாம் நூற்றாண்டளவில் 17 பிரிவுகளும் அதன் பின் மேலும் பல பிரிவுகளும் தோன்றின. தர்ம ருஷி சாகலிகா பிரிவினர் மற்றவர்களிடமிருந்து இலங்கை தீவில் பிரிந்தனர். இவ்வாறாக மகாவம்சத்தின் முதல் 4 அத்தியாயங்களும் வடநாட்டில் அரச வம்சங்களிடையே அரசுரிமை தொடர்பாக நடைபெற்ற போட்டிகள், கொலைகள், அரச பரம்பரை மாற்றங்கள் பற்றியும் புத்த மதம் பல்வேறு கிளைகளாக பிரிந்து வளர்ந்த வரலாறு பற்றியும் கூறுகின்றன. அத்துடன் முதலாம் இரண்டாம் மகாசபைகள் நடைபெறுவதற்கான பின்னணியும் மகாநாடுகளில் நடைபெற்ற நிகழ்வுகளும் கூறப்பட்டன.
மகாவம்சத்தின் முதல் 4 அத்தியாயங்களிலும் கூறப்படும் வடநாட்டு அரச பின்னணி, பௌத்த மதமும் அதன் பிரிவுகளும் ஏற்படுவதற்கான பின்புலத்தை விளக்குவதாக இந்நூலுக்கு முகவுரையாக அமைந்திருக்கின்றன. ஐந்தாம் அத்தியாயம், மூன்றாம் மகாசபை. அரச உரிமை போராட்டம் தொடர்கிறது. கால அசோகனும் அவனது 10 பிள்ளைகளும் 22 ஆண்டுகளும் அவர்களை தொடர்ந்து நவநந்தர்கள் 22 ஆண்டுகளும் ஆட்சி செய்தார்கள். அதன் பின் சாணக்கியன், அர்த்த சாஸ்திரம் எழுதியவனாக கொள்ளப்படுகின்ற சாணக்கியன் என்னும் பிராமணன் சந்திரகுப்தன் என்னும் பெருமை மிக்க இளைஞனுக்கு முடிசூட்டினான். சந்திரகுப்தன் ஜம்பு தீபம் முழுவதையும் 24 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். சந்திரகுப்தனின் பின் அவன் மகனான பிந்துசாரன் 28 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். பிந்துசாரனின் பின் அவனது 99 மக்களில் ஒருவனும் வீரத்திலும் பராக்கிரமத்திலும் புகழிலும் அதீத சக்தி கொண்டவனாகவும் இருந்த அசோகன் தன் சகோதரர்களை கொன்று அரசனானான். அசோகன் முடிசூடி கொண்ட போது புத்தர் நிர்வாணம் அடைந்து 218 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அசோகனுக்கு தேவர்கள், தேவதைகள், நாகர்கள் முதலியோர் நீர் பல் துலக்குவதற்கு நாகக்கொடிகள், உடலுக்கு உகந்த பல வகைகள், பஞ்சவர்ண உடைகள், சந்திரகாந்த ஏரியில் இருந்து தேவபானம், தாமரை மலர்கள், சாந்து வகைகளையும் கொண்டு வந்தார்கள் என்று இங்கு கூறப்படுகிறது. நிக்ரோதன் என்னும் அரகந்த நிலை அடைந்த பௌத்த துறவியை அசோகன் காண நேர்ந்தது. அத்துறவியின் அமைதியான தோற்றத்தால் மகிழ்ச்சியடைந்த அசோகன் அவனை அழைத்து மரியாதை செய்தான். நிக்ரோதன் என்னும் துறவி அசோகனுக்கு அப்பமாத வர்க்கத்தை உபதேசம் செய்தான். அப்பமாத வர்க்கம் என்பது சம்யுக்த நிகாயத்தி என்பதில் உள்ள 16 வர்க்கங்களில் ஒன்றாகும். தளராத முயற்சி என்பது இதன் பொருளாகும். அசோகன் புத்தரின் கொள்கைகளுக்கு வசமானான். அசோகன் தன் வீட்டில் நிரந்தரமாக 60,000 பிக்குகளுக்கு உணவளித்தான்.
4 புத்தர்களை தரிசித்தவரும் அற்புத சக்தி படைத்தவருமான மகாகாலன் என்னும் நாக மன்னன் புத்தரின் அழகிய உருவத்தை படைத்தான். புத்தரின் அந்த உருவம் 32 பெரும் லட்சணங்களும் 80 சிறு லட்சணங்களும் ஒளி வீசும்படியாக இருந்தது. இரண்டாம் மகாசபை கூடிய போது எதிர்காலத்தை நோக்கிய தேரர்கள் அந்த அரசன் காலத்தில் நம்பிக்கை வீழ்ச்சி அடையும் என கண்டார்கள். நம்பிக்கை வீழ்ச்சி அடையாமல் காக்கும் முயற்சிகள் எடுக்கப்பட்டன. புத்தர் விஜயம் செய்த இடங்களிலெல்லாம் அரசன் அழகிய தைத்தியங்களை கட்டினான். 84,000 நகரங்களில் விகாரைகள் கட்டி முடிந்து விட்டன. இச்செய்தியை தாங்கிய கடிதங்கள் வந்தடைந்த போது அரசன் அனைத்து ஆராமர்களையும் விழா நட முடிவு செய்தான். அரசர் அவை ஒவ்வொன்றையும் பெருமைப்படுத்தும் முறையில் ஒரு விகாரை எழுப்புவேன் என்றான். புவியெங்கும் உள்ள அரசர்களை விகாரை கட்டுமாறு பணித்து தானும் அசோகாராமாவை கட்டத் தொடங்கினான். காசி நாட்டிலே வர்த்தக குழுவினருக்கு வழிகாட்டியாக இருந்த ஒருவரின் குமாரர் சோனகர். இவர் பெற்றோருடன் வணிகம் செய்து கொண்டு கிரிவிரஜாவுக்கு வந்தார். 15 வயது இளைஞனான இவர் வேணுவன மடத்திற்கு அவரது 55 பிராமண சகாக்களுடன் சென்றார். தாசக தேரரை கண்டார். சீடர் புடைசூழ இருந்த தாசக தேரரை கண்டதும் தமக்கு தீட்சை அருளுமாறு கேட்டார். உன் குருவை கேள் என்று அவர் சொன்னார். அதன் பின் சோனகர் பெற்றோரின் அனுமதியுடன் புத்த தீட்சையும் துறவு தீட்சையும் பெற்று மற்ற இளைஞர்களுடன் இணைந்து திரிபிடகங்களையும் கற்றார். தேரரின் 1000 சீடர்களில் சோனகர் முன்னிலையில் இருந்தார். பாடலிபுத்திரம் என்னும் நகரில் மந்திரியின் புதல்வரான சிக்கவா என்னும் ஒரு 18 வயது இளைஞன் இருந்தான். இவன் இன்னும் ஒரு மந்திரியின் மகனான சந்தவாஜி என்னும் தோழனுடன் 500 பேர் தொடர்ந்து வர சோனக தேரரை கண்டான். அவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். குருநாதர் அழைக்கும் போதே சங்கத்தாரின் அழைப்பு வந்த பின்னரோ அல்லது தியானத்துக்குரிய நேரம் முடிந்த பின்போ அல்லது மரணம் நெருங்கும் போதோ தான் அவர்கள் தியானம் கலையும் என்று அறிந்து கொண்டான். மாகாளியின் புதல்வரான தீசன் உடலில் பிறவி எடுத்திருப்பதை சிக்கவா அறிந்து கொண்டார். மாகாளியின் புதல்வரான தீசன் உலகில் பிறவி எடுத்திருப்பதை சிக்கவா அறிந்து கொண்டார். தீசனுக்கு 16 வயதாயிற்று. 3 வேதங்களிலும் கரை கண்டார். தீசனுடன் தேரர் பேச விரும்பினார். தீசன் வீட்டிற்கு சென்றார். இளைஞனே, நீ மந்திரங்களை அறிவாயோ என்று ஞானியான தேரர் கேட்டபோது அதே கேள்வியை தீசன் தேரரிடம் திருப்பி கேட்டான். தீசன் தேரரிடம் கேட்டபோது பதிலளித்த தேரர் தீசனிடம் கேள்வி கேட்கப்பட்ட போது அது இரவின் அடர்ந்த இருளை போல் இருந்தது. பெற்றோரின் அனுமதியுடன் தீசன் புத்தரின் மந்திரங்களை கற்றுக்கொண்டான். துறவியான சிக்கவா தீசனை உபசம்பரதராக செய்து அவருக்கு 2 பிடகங்களை கற்றுத்தந்தார். தீச தேரரின் வாக்குகள் சமபுத்தரின் வாக்காக மதித்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அசோகன் ஆட்சியில் நாடு நகர்கள் விழா கோலம் கொண்டன. 80 கோடி பிக்குகள் கூடியிருந்தனர். அசோகனின் கொடும் செயல் காரணமாக அவனை சண்டாள அசோகன் என்று சொன்னார்கள். பின் அவனது பக்தி செயல்களின் காரணமாக அவனை தர்ம அசோகன் என்று அழைத்தார்கள். அசோகன் புத்தரது வாழ்நாளில் கூட உன்னளவு கொடுத்தது ஒரு தர்மவான் இருக்கவில்லை என்று மாகாளி புத்திர தேரர் கூறினார். அசோகன் மகன் மைந்தனாலும் மகள் சங்கமித்தையாலும் புத்த மார்க்கம் செழிப்படைய போவதை உணர்ந்த மாகாளி புத்த தேரர் தன் மகனையோ மகளையோ துறவை மேற்கொள்ள அனுமதிப்பவன் தான் மத ஈடுபாடு கொண்டவனும் கொடையாளியும் ஆவான் என்று உரைத்தார். அப்போது இளவரசன் மகிந்தனும் 20 வயது அரசகுமாரி சங்கமித்தையும் 18 வயது மதிக்கும் மகிந்தனும் சங்கமித்தையும் பௌத்த மதத்தில் விதித்தபடி இணைந்து கொள்ளப்பட்டார்கள்.
அசோகன் பெருவாரியான பிக்குகளை மகிந்த தேரருடன் ஒப்படைத்த பின் அவன் கங்கைக்கும் மேலே அகோ கங்க பர்வதத்தில் தமக்கு வாசத்தை தனித்து அமைத்து கொண்டு 7 ஆண்டுகள் வசித்தார். போலி துறவிகள் தொகை அதிகரித்தது. முறைகேடாக நடந்தாலும் பிக்குகளால் அவர்களை சங்க விதிகளின்படி கட்டுப்படுத்த முடியவில்லை. 7 ஆண்டு காலத்திற்கு எல்லா அராமாக்களிலும் உபோசத சடங்கோ பவாரணா சடங்கோ நடைபெறவில்லை. இதனை அறிந்த அசோகன் ஒரு மந்திரியை அசோகாராமாவுக்கு அனுப்பி பிக்கு சங்கத்தார் இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்து எனது அராமாவில் உபதேச விழாவை நடத்தச் செய்யவும் என்று கட்டளையிட்டார். இது தொடர்பாக நடந்த வாக்குவாதத்தில் பல தேரர்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள். பிரச்சனைகள் தொடர்ந்தன. அரசன் நேரடியாக தலையிட்டான். பொய்யான மார்க்கத்தை பின்பற்றியவர்களை அரசன் சங்கத்திலிருந்து வெளியேறச் செய்தான். இவ்வாறு வெளியேற்றப்பட்டவர்கள் மொத்தம் 60,000 பேர். தீச தேரர் சங்கத்தின் காவலராக ஆக்கிவிட்டு அரசன் திரும்பினான். தீச தேரருக்கு சங்கத்தில் இருந்து அறிவாற்றல் மிக்க 6 பெரும் சக்திகளை பெற்ற திரிபிடகங்களையும் அறிந்த விசேட சாத்திரங்களில் தேர்ச்சி பெற்ற 1000 பிக்குகளை உண்மையான போதனைகளை தொகுப்பதற்காக தேர்ந்தெடுத்தார். அவர்களுடன் இணைந்து அசோகாராமாவில் தர்ம கோட்பாடுகளை தொகுத்தார். மகாகாசிய தேரரும் யாசக தேரரும் நடத்தியது போலவே தீச தேரரும் மகாசபை நடத்தினார். அரசனது ஆட்சி 17வது ஆண்டில் தேரருக்கு 72 வயதாகி இருந்தது. அவர் பெரும் பவாரணா விழாவுடன் மகாசபையை முடித்தார். அசோகனது ஆதரவில் நடைபெற்ற இம்மகாசபை 1000 பிக்குகளால் 9 மாதங்களில் முடிவடைந்தது. புத்த மதம் புத்துயிர் பெற்றதில் பெருமகிழ்ச்சி அடைந்தது போல பூமி அதிர்ந்தது. இதுவரை 5ஆம் அத்தியாயம் கண்ட பௌத்தம் தொடர்பான தகவல்கள் வருமாறு. 84 ஆண்டுகள் உலகில் வாழ்ந்திருந்து தமது கடமைகள் அனைத்தையும் நிறைவேற்றிய பின் குசிநாகரபுரத்தில், அதாவது நேபாளத்தில் ஒரு நகரத்தில் வைகாசி பௌர்ணமி தினத்திலே இவ்வுலகை நீத்தார். ஆனந்த தேரர் என்பவர் புத்தரின் தர்ம கோட்பாடுகளை தொகுக்கும் பணியை தொடங்கினார்.
வினயம் பற்றிய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்க உபாலி என்பவர் நியமிக்கப்பட்டார். கேள்விகளை கேட்க உபாலி தேரர் விளக்கம் கொடுத்தார். தர்மம் பற்றி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஆனந்த தேரர் விளக்கம் கொடுத்தார். இவ்வாறாக 7 மாத காலத்தில் உலகை காப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட தர்ம கோட்பாடுகளை தொகுக்கும் பணி நிறைவேறியது. தேரர்களால் தொகுக்கப்பட்டமையினால் இது தேரவாதம் என்று அழைக்கப்பட்டது. புத்தரின் கொள்கைகள் முறைப்படி முதலாம் பௌத்த மாநாட்டில் வகுக்கப்பட்டன. வட இந்தியாவில் பல்லாயிரக்கணக்கானோர் பௌத்தர்களாக ஆனார்கள். இந்த தேரவாத மரபு முதல் முதல் 100 ஆண்டுகளில் ஒன்றாகவும் ஒன்றுபட்டதாகவும் இருந்தது. அதன் பின்னர் பிற தர்ம கோட்பாடுகள் எழுந்தன. தவறான வழியில் நடந்த 10,000 பிக்குகள் மகா சம்ஹிதை என்ற ஒன்றை அமைத்தார்கள். மகா சம்ஹிதையிலிருந்து கோகுலிகா, ஏக வியோகாரிகா முதலிய பிரிவுகள் ஏற்பட்டன. இரண்டாம் மகாசபை மூலம் அவை அடக்கப்பட்டன. இரண்டாம் மகாசபை கூடிய போது எதிர்காலத்தை நோக்கிய தேரர்கள் அந்த அரசன் காலத்தில் நம்பிக்கை வீழ்ச்சி அடையும் என கண்டனர். நம்பிக்கை வீழ்ச்சி அடையாமல் காக்கும் முயற்சியில் ஈடுபட்டார்கள். மகாவம்சத்தின் முதல் 4 அத்தியாயங்களிலும் கூறப்படும் வடநாட்டு அரச பின்னணி பௌத்த மதமும் அதன் பிரிவுகளும் ஏற்படுவதற்கான பின்புலத்தை விளக்குவதாக இந்நூலுக்கு ஒரு முகவுரையாக அமைந்திருக்கின்றது. அரச உரிமை போராட்டம் தொடர்ந்து வந்தது. ஈற்றில் சாணக்கியன் என்னும் பிராமணன் முயற்சியினாலே சந்திரகுப்தன் என்னும் பெருமை மிக்க இளைஞனுக்கு அரச பட்டம் சூட்டப்பட்டது. சந்திரகுப்தன் ஜம்புத்தீபம் முழுவதையும் 24 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். சந்திரகுப்தன் அவனின் பின் அவன் மகன் பிந்துசாரன் 28 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். பிந்துசாரனின் பின் அவனது மகனான அசோகன் தன் சகோதரர்களை கொன்று அரசனானான். இவனே பௌத்த மத வளர்ச்சியின் பெரும் பங்கு கொண்ட மன்னனாவான். அசோகன் முடிசூடிக் கொண்ட போது புத்தர் நிர்வாணம் அடைந்து 218 ஆண்டுகள் ஆகிவிட்டன. நாடெங்கிலும் பெருமளவிலான பௌத்த விகாரைகளை கட்டுவித்தான்.
பெரும் தானங்கள் செய்தான். அசோகன் காலத்தில் பல பிரபல்யமான பௌத்த பிக்குகள் தோன்றி பௌத்தத்தை வளர்த்தார்கள். மகாகாலன் என்னும் நாகமன்னன் புத்தரின் அழகிய உருவத்தை படைத்தான். மகா காசியப்ப தேரரும் யாசக தேரரும் மகா சபை நடத்தியது போலவே தீச தேரரும் மகாசபை நடத்தினார். அரசனது ஆட்சி 17வது ஆண்டில் தேரருக்கு 72 வயதாகியிருந்தது. அவர் பெரும் பவாரணா விழாவுடன் மகாசபையை முடித்தார். மகாசபை முற்று பெற்றது.